கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மத பீர்பாய்களே, உலமாக்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய மிகப்பெரிய கிருபை நல்லடியார்களுடைய சகவாசத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தான். அதை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள ஆசைப்பட வேண்டும். நாம் அதை தவற விட்டு விட்டோம் என்று சொன்னால் நாம தான் பிறகு கை சேதப்படுவோம். இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலங்களில் இதனுடைய அமைப்பை அல்லாஹ் எப்படி செய்திருக்கிறான், படைத்திருக்கிறான் என்று சொன்னால், ஒருவர் மற்றவருடைய உதவியை நாடும்படியான அமைப்பில் அல்லாஹ் தஆலா இந்த உலக அமைப்பு அல்லாஹ் ஆக்கி. அன்பர்களே, இந்த விழாவை நடத்துவதற்கு இந்த மண்டபம் தேவைப்படுகிறது. அதை நாடி அவர்கள் அந்த மண்டபத்துக்குரியவர்களிடம் சென்று அதை புக்கிங் செய்து அந்த தேதியை நிர்ணயித்து அந்த விழாவை நடத்துகிறார்கள். விழாவில் வந்தவர்கள் அமர்வதற்கு சேர் தேவைப்படுகிறது. அவர்களுக்கு உணவளிப்பதற்கு, உணவு தயார் செய்வதற்கு சமையல்காரர்கள் தேவைப்படுகிறது. இப்படி பார்க்கும்போது ஒருவர் மற்றவருடைய உதவியை நாடாமல் எதுவுமே நடக்காது என்ற அமைப்பில் அல்லாஹ் அந்த துனியாவுடைய அமைப்பு வச்சிருக்கு. ஆனா குர்ஆன் என்ன சொல்லுது? தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன். கலிமா என்ன சொல்லுது? தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை. அப்போ மனிதன் காலையில் எழுந்ததிலிருந்து மாலையில் அவன் படுக்கும் வரையும், மறுபடி எழுந்து மறுநாள் பொழுது ஒருவர் மற்றவருடைய உதவி நாடக்கூடிய ஒரு அமைப்பில் அல்லாஹ் தஆலா வாழ்க்கை அமைத்திருக்கிறான். ஆனால் தொழுகையை நாம் சொல்றது என்ன சொல்றோம்? குர்ஆன்ல என்ன வருது? இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னிடமே உதவி தேடுகிறோம், உன்னையே வணங்குகிறோம் என்பதாக சொல்கிறோம். இதை அறியாதவர்களும் சொல்லுகிறார்கள், விளங்காதவர்கள் சொல்லிக் கொண்டு பிறரிடம் உதவி ஏன் தேடுகிறீர்கள் என்பதாக நம்மளை வலிமார்களிடம் ஏன் செல்கிறீர்கள், வலிமார்கள் சமூகத்துக்கு ஏன் செல்கிறீர்கள் என்று நம்மளை குறை சொல்வதற்கும் இந்த ஆயத்தை அவர்கள் பயன்படுத்தத்தான் செய்கிறார்கள். அறியாமையின் காரணமாக அவர்கள் மற்றவர்களிடம் உதவி தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் பொழுது பூரா. ஆக நண்பர்களே, தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அல்லாஹ் என்று கலிமாவுடைய விளக்கம் இருக்கும் போது இப்ப நாம பொழுதுனைக்கும் மற்றவருடைய உதவியை நாடும் போது அந்த உதவியை நாம் மற்றவர்களிடம் நாடவில்லை, அல்லாஹ்விடம் தான் நாடுகிறோம் என்று ஆக்குவதற்கு தான் நமக்கு காமிலான செயல்பாடு. இல்லை என்றால் நமக்கு விளங்காது. யார் வலிமார்களுடைய தொடர்பு வேண்டாம் என்று மறுக்கிறார்களோ அவர்கள் பொழுதுக்கு மற்றவருடைய உதவியை நாடித்தான் அவர் வாழுகிறார்கள் என்று அர்த்தம். வலிமார்களுடைய தொடர்பு ஏற்படுத்தி கொண்டவர்களுக்கு தான் தெரியும், யாரும் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாது. கிசி இன்சான் கோய் இன்சான் கிசி இன்சான் கு கியா தே சக்தா ஹை, ஒரு கவிஞர் சொல்கிறார். எதாலும் யாருக்கும் எதையும் கொடுக்க முடியாது, கொடுத்து உதவ முடியாது. ஆதமி ஏக் பஹானா ஹை, குதா தேத்தா ஹை. மனிதனை ஒரு போர்வையாக ஒரு காரணமாக வைத்து ஒருவருக்கு மற்றவருக்கு உதவி அல்லாஹ் செய்கிறான் என்பதாக அந்த கவிஞர் சுட்டி காட்டுகிறார். நண்பர்களே, ஹகீகத்துல அல்லாஹ் தான் கொடுக்குகிறான், கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். ஆனால் நம்முடைய பார்வையில பொழுதுக்கு மக்கள் தான் தெரிகிறது, மனிதர்களை தான் நாம் சந்திக்கிறோம். இது அல்லாஹ்விடம் வாங்கியதாக நிரூபணம் செய்ய வேண்டும். அதற்கான ஞானங்கள் தேவைதானே நமக்கு. அதற்கு வலிமார்களுடைய தொடர்பு நமக்கு இருந்துதான் ஆக வேண்டும். அன்பர்களே, நாம இந்த ஞானங்களை கற்று தெரிந்து கொள்ள முடியாது. ஒருவர் மற்றவருடைய உதவி நாடக்கூடிய அமைப்பில் அல்லாஹ் தஆலா நம்மளை படைத்திருக்கிறார். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு வழியாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கால் நடப்பதற்கு சிரமம் ஏற்பட்டு விட்டது, நடக்க முடியவில்லை. அப்படி அல்லாஹ்விடம் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ்விடம் சொல்கிறார்கள், யா அல்லாஹ், நான் நடந்து செல்வதற்கு எனக்கு ஒரு வாகனம் ஏற்பாடு செய்தால் நன்றாக இருக்கும் என்று. அப்ப அல்லாஹ் சொல்கிறான், மூசா, இதிலிருந்து இன்னொரு சிறிது தூரம் நடந்து செல்லுங்கள், அந்த மலை அடிவாரம் வரை. அந்த மலை அடிவாரத்தில் ஒரு என்னுடைய அடியார் இருக்கிறார், அவரிடம் உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சொல்கிறார். அன்பர்களை, இங்கே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மூசா நபி அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள். அல்லாஹ்வை தவிர யாரிடம் கேட்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் நம்மிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் போது அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு சிறிது தூரம் நீங்கள் செல்லுங்கள் மூசா, மலையடி வாரத்தில் என்னுடைய நல்லடியார் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் செல்கிறார்கள். ஒரு மனிதர் அங்கே இபாதத் செய்து கொண்டிருக்கிறார். அவரிடம் தன்னுடைய கோரிக்கையை அவர்கள் சொன்னார்கள்.
அவர்கள் அதை கேட்டவுடனே வானத்தை அண்ணாந்து பார்த்தார். ஒரு மேகம் நின்றுச்சு, சின்ன மேகம் துண்டு ஒன்று. அதை கையை காட்டி கையை இஷாரா செய்தார். அது பூமியை நோக்கி வருது. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதில் உட்கார சொல்லி திருப்பி அதை அவங்களுக்கு எங்கே போகணுமோ அங்கே கொண்டு போய் அவங்க சேர்த்துட்டு உத்தரவு போடுறாரு. அந்த மேகம் அவர்களை சுமந்து கொண்டு போகுது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, யா அல்லாஹ், நான் ஒரு உலுல் அஸ்மான நபியாக இருக்கிறேன், என்னை இப்படி ஒரு மனிதனிடம் போக சொல்லி அவர் சொல்லி அந்த மேகம் கேட்கக்கூடிய அளவுக்கு நீ அவருக்கு அந்தஸ்து கொடுத்திருக்கிறாய் என்று சொன்னார். அப்படி என்ன அவர் உன்னிடத்தில் சிறந்தவர் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் போது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மூசாவே, ஒன்றும் பெரிய அமல் செய்துவிடவில்லை. அவர் செய்த ஒரு சிறந்த அமல் ஒன்றே ஒன்று, அவருடைய பெற்றோர்களுக்கு அவர் ஊழியம் செய்தார். பெற்றோர்களுக்கு அவர் ஊழியம் செய்யக்கூடியவராக இருந்தார். அவருடைய துஆவை பெற்றவராக இருந்தார். ஆகையினால் அவருக்கு அந்த அந்தஸ்து நான் கொடுத்திருக்கிறேன். அவர் சொல்படி கேட்கக்கூடிய ஆற்றலை நான் ஏற்படுத்தியிருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா அவருக்கு பதிலளிக்கிறார். அன்பர்களே, ஒரு பெற்றோர்களுக்கு ஹிதமத் செய்ததற்காக வேண்டி இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார். காலமெல்லாம் அல்லாஹ்வை பற்றி இறைஞானங்களை மக்களுக்கு போதித்த மகான்களுடைய உயர்வு என்ன, அவருடைய மகத்துவம் என்ன என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பர்களே, இதுல முக்கியமான சப்ஜெக்ட் பாயிண்ட், அல்லாஹ்விடம் அவர்கள் கேட்கும் போது அல்லாஹ் தஆலா இன்னொருவரிடம் தருகிறான் என்று சொன்னார். அப்ப அந்த ஷிர்க்குன்னு சொன்ன அல்லாஹ் ஏன் அந்த வேலையை செஞ்சான்? அப்படி அர்த்தம் இல்லை. ஆத்மி ஏக் பஹானா ஹை, குதா தேத்தா ஹை. அந்த கவிஞர் சொன்னதை போன்று அல்லாஹ் தஆலா உதவி நாடி யாரை கொண்டு உதவி செய்ய வேண்டுமோ அவர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா உதவி செய்கிறான். ஆனால் உண்மையிலே உதவி அல்லாஹ் தான் செய்கிறான். அன்பர்களே, இந்த உணர்வோடு நாம் வாழ வேண்டும் இந்த துனியாவில். இல்லைன்னு சொன்னா அல்லாஹ்வை மறந்து, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், ஃபதுகுருல்லாஹ கசீரா, நீங்க அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள், ஞாபகம் செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன். திருமலை அந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய ஆயத்து, ஜும்மாவுடைய சிறப்பு பற்றி சொல்லக்கூடிய இந்த ஆயத்துடைய கடைசியில் அல்லாஹ் சொல்றான், தொழுகைக்கு கூப்பிட்டா வாங்க, தொழுது முடித்து விட்டால் உங்களுடைய காரியங்களை நோக்கி நீங்கள் செல்லுங்கள், உங்களுடைய வேலைகளில் நீங்கள் ஈடுபடுங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறார், நீங்க அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள். ஃபதுகுருல்லாஹ கசீரன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈடு அல்லாஹ்வை ஞாபகம் செய்வதில் தான் உங்களுக்கு வெற்றி இருக்கிறது, ஈடேற்றம் இருக்கிறது என்பதை அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அன்பர்களே, அது போன்று ஈடேற்றம் அடைந்து பழகியவர்கள், அதை அடைந்து அனுபவித்தவர்கள் இங்கு மட்டுமல்ல துனியாவிலும் அவர்கள் உன்னதமாக இருப்பார்கள், சந்தோஷமான வாழ்வாக இருப்பார்கள். மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா ஃபலனுஹய்யன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. சாலிஹான நற்காரியங்கள் செய்தால், சாலிஹான அமல் என்று சொன்னால் அன்பர்களே, அதுக்கு பல அர்த்தங்கள் எழுதுகிறார்கள். நமக்கு அமல சாலிஹ் என்று சொன்னால் நம்முடைய சூஃபியாக்கள் நமக்கு கொடுத்த விளக்கம், அமல் இஹ்லாஸ் இருக்க வேண்டும் ஒன்று, அல்லாஹ்வுடைய ஞாபகம் இருக்க வேண்டும். அதுல ஞாபகம் இல்லை என்றால் அமல சாலிஹாக ஆக முடியாது. ஏன்னா ஒரு மனுஷன் தொழுதாலும் சரி, ருக்குல மனிதன் எந்திரிக்கிறான், தொழுகையில எந்திரிக்கும் போது என்ன செய்யணும்? ருக்குல தஸ்பீஹ் செஞ்சது யாரு? நாம. எந்திரிக்கும் போது என்ன சொல்றோம்? சமி அல்லாஹு லிமன் ஹமீதா. அடிமை புகழ்ந்ததை அல்லாஹ் கேட்டுக்கொண்டான். அது யாரு சொன்னுங்க? புகழ்ந்த அடிமை கேட்டவர்கள் அல்லவா சொல்லணும். அடிமையே சொல்லிக்கிட்டே எந்திரிக்கிறான். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? அந்த அடிமையுடைய நாவிலே சமியல்லாஹு லிமன் ஹமீதான்னு அல்லாஹ் தான் சொன்னான். இன்னல்லாஹ யகூலு ஃபீ லிசானி அப்திஹி சமியல்லாஹு லிமன் ஹமீதா. அப்ப நம்ம தொழுக சொன்ன ஹக்தால் ஜல்ல ஷானஹு தஆலா தொழுகுங்கள் என்று சொல்லிக்கொண்டு அவன் ஒதுங்கி இருக்கவில்லை. தொழுகக்கூடியவர்கள் கூட இருந்து அந்த தொழுக வேண்டிய, அதை செய்ய வேண்டிய வேலைகளை தேவைகளை அவன் பூர்த்தி செய்கிறான் என்ற உணர்வோடு நாம் தொழுக வேண்டும். ஒரு சஹாபி கேட்கிறார், அமல்ல சிறந்தது எது? எதில் அல்லாஹ்வுடைய ஞாபகம் இருக்குமோ அது என்று பெருமானார் சொல்கிறார். தொழுகையில் சிறந்தது எது? எதில் அல்லாஹ்வுடைய ஞாபகம் இருக்குமோ அது என்று சொல்கிறார்கள். நோன்புல சிறந்தது எது? எதில் அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்குமோ அது என்று சொல்கிறார்கள். அன்பர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய ஞாபகம், இறைவனுடைய ஞாபகம் இல்லை என்று சொன்னார். நாம இந்த உலகத்துக்கு வரவில்லை, நம்மை கொண்டு வந்தவன் அல்லாஹ், நம்மளை வாழ வைத்திருக்கிறவன் அல்லாஹ், நம்முடைய உன்னதமான நிலைக்கு, சமூக நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியவனும் அல்லாஹ் என்ற உணர்வு நமக்கு வாழக்கூடிய காலங்களில் இருக்க வேண்டும். அன்பர்களே, இல்லை என்று சொன்னால் அத்துன்யா மஸ்ராத்துல் ஆகிரா, இந்த துனியாவே மறுமைக்கு ஆக வேண்டி, அங்க உள்ள போக வேண்டிய இடத்திற்காக வேண்டி என்ன தயாரிப்பு செய்ய வேண்டுமோ, எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு தான் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இங்க வந்து அலட்சியமாக நாம் வாழ்ந்து விட்டு செல்வோம்.
கை சேதப்படுவோம் என்பதை நாம் விளங்கி உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பர்களே, மௌத்து வந்துவிட்டால் லவ் அகர்தனி இலா அஜலின் கரீப், ஒரு சில நேரம் அல்லாஹ் தஆலா ரப்பே என்னை பிற்படுத்து, என்னோட ரூஹ நீ வாங்கிடாத. அசத்தக வாக்கும் மின சாலிஹி, என்னுடைய சொத்து பத்தெல்லாம் உன்னுடைய பாதையிலே நான் செலவு செய்து நல்லடியில செலவு செய்து நல்லவனாக வருகிறேன் என்று அந்த அழுவை கெஞ்சுவான், ஏங்குவான் அந்த கடைசி நேரத்தில் என்பதாக திருமறையில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்பர்களே, கடைசி நேரத்தில் கை சேதப்பட்டு என்ன பலன்? அல்லாஹ் நிர்ணயித்த அந்த நேரம் வந்துவிட்டால் எதுவுமே நடக்காது. நம்முடைய கை சேதமெல்லாம் அங்க பலனளிக்காது. அந்த கை சேதத்தை முன்கூட்டியே நம்முடைய நல்ல அமல்களில் செலவு செய்து, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தில் திக்ரில செலவு செய்து நாம் அதை பயன்படுத்திக் கொண்டால் அந்த கை சேதத்துக்கு வாய்ப்பே இல்லை. அன்பர்களே, நல்லடியார்கள் மௌத், மரணம் என்பது மூமினுக்கு ராஹத் என்பது ஹதீஸில் வருகிறது. மௌத் இருக்கு பார்த்தீங்களா, ராஹத்துலில் மூமினி, மூமினுக்கு ராஹத். துனியாவுடைய ஆசைகள், துனியாவுடைய இச்சைகள், துனியாவுடைய கவலைகளிலே வாழ்ந்து திடீரென்று மரணம் வரும் யாரால் அவர்களுக்கு அது துன்பமாக இருக்கும். துனியாவில் வாழக்கூடிய காலங்களில் துனியாவுடைய முஹப்பத்து அவர்கள் கல்வியில் இல்லாமல் இறையுடைய அல்லாஹ்வுடைய முஹப்பத்தோடு அவர்கள் வாழ்வார்கள் ஆனால், இறையச்சத்தோடு அவர்கள் துனியாவை பயன்படுத்துவார்கள் ஆனால் அவர்களுக்கு மௌத்து துன்பமாக இருக்காது. மூமினுக்கு ராஹத் என்பதாக சொல்கிறார்கள் பெருமானார் சொல்றார். அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய பீர்பாய்கள் முரீதுகள் அதிகமாக இருக்கிறீர்கள், முரீது வாங்காதவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இந்த சபையில நல்லடியார்களுடைய சகவாசம் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சஹாபி இரவு நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறார், கியாமத் எப்ப வரும் அப்படின்னு கேட்கிறார். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, ரிவாயத் செய்யக்கூடியவர்கள், வரலாறு ஹதீஸ் எழுதக்கூடியவர்கள் எழுதுறாங்க, அது பெருமானார் அவர்கள் தொழுவதற்கு போகக்கூடிய ஒரு நெருக்கமான நேரம் என்பதாக சொல்கிறார்கள். அப்ப பெருமானார் அவர்கள் உடனடியாக அவருக்கு பதில் சொல்லவில்லை, அதை கேட்டவரிடம் திரும்பி பார்க்கவில்லை, தொழுகையின் பக்கம் சென்று விட்டார்கள். தொழுகைக்கான நேரம் நெருங்கிவிட்டது. தொழுது முடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், மனிசாயில், அந்த கேட்டவர் யார்? என்னிடம் கேள்வி கேட்டாரே அவர் யார் என்பதாக பெருமானார் கேட்கும்போது அந்த கேட்ட சஹாபி முன் வந்து சொல்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹ், நான் தான் கேட்டேன். அப்ப நபி அவர்கள் கேட்கிறார்கள், என்ன கேட்டாய், இப்ப கேளு என்பதாக சொல்கிறார்கள். அந்த சஹாபிட்ட கேளுங்கன்னு சொல்றாங்க. அந்த சஹாபி அதே கேள்வியை கேட்கிறார், கியாமத் எப்போ வரும் யார சொல்லுகிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி சொல்லுகிறார், பெருமானார் அந்த சஹாபிட்ட சொல்றாங்க, நீ அதற்காக என்ன தயார் செய்து வைத்திருக்கிறாய் என்பதாக கேட்கிறார். அப்ப அந்த மனிதன் சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், ஏராளமான தொழுகையுடைய நன்மைகளின் மூட்டையும் என்னிடம் இல்லை. அப்படி நன்மைகள் அதிகமாக செய்தவனாக இல்லை, தொழுது நோன்பு வைத்து நன்மை செய்தவனாகவும் இல்லை, எந்த நல்ல காரியங்களும் நான் செய்து அமல்களை சேர்த்து வைத்தவனாக இல்லை. இன்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, நான் மனமாற அல்லாஹ்வின் ரசூலை நேசிக்கிறேன் என்று அந்த சஹாபி பதிலளிக்கிறார். அன்பர்களே, அவர் கேட்டது கியாமத் எப்போ வரும் என்று, கியாமத்துக்காக நீ என்ன தயார் செய்து வைத்திருக்கிறாய் என்று கேட்கிறார்கள் பெருமானார் அவர்கள். அதற்கு அவர் பதில் சொல்லும் போது அல்லாஹ்வின் ரசூலையும் நான் நேசிக்கிறேன் என்று சொல்கிறார். அப்ப பெருமானார் சொல்கிறார்கள், அந்த மாமன் அஹபப்த, நீ யாரை நேசிக்கிறீ அவர்களோட இருப்பீர் என்பதாக சஹாபிக்கு ஆறுதல் சொல்லுகிறார் பெருமானார். அன்பர்களே, அதனால பரலான காரியங்களை விட்டுவிட வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. என்னுடைய ஷேக் நாயகம் அவர்கள் ஒரு தடவை அவங்க பயான் செய்த அந்த பயான் மஜ்லிஸ்ல எல்லாரும் அழுதுட்டாங்க. அவ்வளோ ஒரு அப்படி ஒரு பயான். அப்ப அது பிறகு வீட்டுக்குள்ள போகும்போது என்னோட சகோதரர் ஒருத்தர் சொன்னார், எஜமானே, இந்த இப்படி உங்க முன்னாடி உட்கார்ந்துருப்போம், உங்களை நசீகத்துகளை கேட்கிறோம், எங்க கல்வி பரவச நிலையை அடையுது, நாளை கியாமத்திலே உங்க கூட இதே மாதிரி இருக்கணும், எங்களை ஆசைகளை கைவிட்டுறாதீங்கன்ட்டார். அப்ப சர்க்கார் சொல்லும்போது சொன்னாங்க, எஜமா சொன்னாங்க, நீங்க 5 வேளையை கரெக்டா தொழுதுக்குங்கப்பா. ஐங்கால தொழுகை இருக்கு பாருங்க, எவ்வளவு அலட்சியப்படுத்துறோம் நாம. தொழுகை அல்லாவுக்கு ஆதாயம் கிடையாது, அந்த தொழுகை நமக்கு தான் ஆதாயம். அன்றைக்கு ஒவ்வொரு வேளையும் அடிமையை நிக்க வச்சு அடிமை தன் கோரிக்கைகளை அல்லாஹ் முன்னால சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அல்லாஹ் தொழுகையில வைத்திருக்கிறான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கிறான். அன்பர்களே, துனியா வந்து வாழ்க்கை சொற்பகால வாழ்க்கை, நிரந்தர வாழ்க்கை மறுமையுடைய வாழ்க்கை. மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கை இருக்கு பாருங்க, அதுக்கு முடிவு கிடையாது, நிரந்தர வாழ்வு. அந்த நிரந்தர வாழ்வு உன்னதமான வாழ்வாக, உயர்வான வாழ்வாக, சுபிட்சமான வாழ்வாக ஆக வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த துனியாவில் வாழக்கூடிய காலங்களிலே நம்முடைய சிந்தனையை, நம்முடைய கல்வை அல்லாஹ்வின் பக்கம் நாம் திருப்ப வேண்டும். அதற்காக பாடுபட வேண்டும். அதுதான் நமக்கு கை கொடுக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது அன்பர்களே. அதனால அமலை கொண்டு நீங்க சொர்க்கம் போக முடியாத ஒரு ஹதீஸ். உங்களுடைய அமலை கொண்டு நீங்க யாரும் சொர்க்கம் போக முடியாது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
செய்யக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. அமல் உங்களை சொர்க்கம் சேர்க்கும் என்று சொல்லி நீங்கள் நினைத்தால் உங்களுடைய திறமை என்பதாக ஆகிவிடும். அந்த இடத்துல நீங்கள் அமல் செய்யவில்லை, உங்களை நற்காரியங்களை அல்லாஹ் செய்ய வைத்திருக்கிறான் என்று நினைத்து நீங்கள் செய்வீர்களே ஆனால் அமல் சேர்த்ததாக நீங்கள் எண்ண மாட்டீர்கள். அல்லாஹ் உங்களை சொர்க்கம் சேர்க்கிறான் என்பதாக சொல்லிவிடும். அன்பர்களே, நாம் எங்க செய்யறோம்? நம்முடைய நல்ல நாட்டங்கள் நம்மள ஏது இருக்கு? நம்முடைய சிந்தனைகள் பூரா பாவமான சிந்தனைகள், தீய சிந்தனைகள், நற்சிந்தனைகள் நம்மள இல்லை. நற்காரியங்கள் நம்மள சேர்ந்தது அல்ல. நற்காரியங்கள் ஹைர் அனைத்தும் அல்லாஹ்வை சேர்ந்தது. அல்லாஹு தாலா நம்முடைய தீமைகளை மறைத்து சில நேரங்களில் அல்லாஹு தாலா ஹைரை வழியாக்குகிறான். அதனால ஹதீஸ்ல வருது, உங்களை கொண்டு ஒரு நன்மை நிகழுமையானால் அது அல்லாஹ்வுடைய புறத்தில் இருக்கின்றது. உங்களை கொண்டு ஒரு தீமை நிகழுமையானால் அது உங்களை சார்ந்தது. அன்பர்களே, எப்பவுமே தீமை நடந்து செஞ்சு விட்டு நன்மையை செஞ்சு விட்டு நான் செய்தேன் என்று மாறு தட்டக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய புறத்தில் இருப்பது. தீமை நிகழ்ந்து விட்டால் அது அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. அதனிடம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டு நம்ம அப்பப்போ தௌபா செய்து நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். துனியாவுடைய வாழ்க்கை சொற்பகால வாழ்க்கை, அதை அஜாக்கிரதையாக கவனக்குறைவாக நாம் வாழ்ந்து செல்வோமே ஆனால் நம்மளை விட ஏமாளி யாரும் இல்லை, கை சேதமுடையவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க. எவ்வளோ நாள் வாழ்ந்தாலும் சரி, எவ்வளோ கோடீஸ்வரராக வாழ்ந்தாலும் சரி, எல்லாத்தையும் போட்டு மனுஷன் வெறுந்தையா போறான். மனைவி மக்கள் போறாங்க, தூர கபர்ஸ்தானுக்கு புதைக்குழி வரையும் போறாங்க. போய் தனியா விட்டுட்டு எல்லாரும் திரும்பி வந்துடுறாங்க, யாரும் கூட வர்றதில்லை. மனைவிக்காண்டி அல்லாஹ்வை மறக்கிறான், பிள்ளைகளுக்காண்டி அல்லாஹ்வை மறந்து சம்பாதிக்கிறான், எல்லாம் கைவிட்டு விடும். யார் உதவுவா? அன்பர்களே, யாருடைய உணர்வுல நம்ம வாழ்ந்தோமோ அந்த அல்லாஹ் தாங்க அங்கேயும் உதவும். அல்லாஹ்வை மறக்கக்கூடாது. அல்லாஹ்வை மறக்காத வாழ்வாக நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்களோ, எப்படி நீங்கள் வாழ்கிறீர்களோ அப்படித்தான் உங்களுக்கு மரணம் வரும். எப்படி நீங்கள் மரணிக்கிறீர்களோ அப்படித்தான் நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் கியாமத். அப்ப எந்த நேரம் மௌத்து வரும்னு எப்படி தெரியும்? யாருக்கு தெரியும்? ஒரு நாளைக்கு 70 தடவை இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் நம்ம மௌத்தை பார்க்கிறாங்க. 70 தடவை பார்க்கிறாங்களா பகவான் ஒரு நாளைக்கு? அதனுடைய அறிகுறி என்னவா, சிம்டம்ஸ் என்ன? நம்மளோட உடல்ல ஏதாவது ஒண்ணு செய்யும், எங்கேயாவது குறைச்சிருக்கும், குறைஞ்சது பட்சம் ஒரு இடத்துல. அது அவங்க பார்த்துட்டு போறதுக்கு அடையாளம். அவங்க பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. என்னைக்கு வக்து வச்சு அழைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம கையில இல்ல மௌத்து, எப்ப வரும்னு தெரியாது.
பிறகு பார்த்துக்கோ என்று ஏமாறக்கூடாது. ஃபஸ்தபிகுல் கைராத், நற்காரியங்களை முந்த வேண்டும். கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்தா கொடுத்துடணும், பிறகு கொடுக்கலாமே என்று நினைக்கக்கூடாது. அடுத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான். ஏன்னா முதல்ல போறது அல்லாஹ்வுடைய சிந்தனை, அல்லாஹ்வுடைய ஃபழ்ல், அல்லாஹ் போடக்கூடிய அந்த நற்செயல், அந்த சிந்தனையை அல்லாஹ் போடுறான், கொடுக்கக்கூடிய சிந்தனையை. பிறகு அதை தடுத்து பிறகு கொடுக்கலாமே என்று சொல்லும் போது சைத்தானுடைய புறத்தில் ஈடுபட்டது. அதனால நற்காரியங்களை முந்திக் கொள்ளுங்கள், தொழுகையிலே பேணுதலாக தொழுகுங்கள், நல்லடியார்களுடைய சகவாசத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நற்சிந்தனைகள் நம்மளிடம் ஏற்படும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்ப மரணித்தவர் அவர் பல முறை அவருடைய மஜ்லிஸிலே வந்திருக்கிறார். சர்க்கார் முன்னால் யார் பேர்? கியாசுத்தீன் பைசி. சர்க்கார் ஹான்காவில நோம்பு திறக்கிற சாமான்களை வச்சிருக்கும் போது சர்க்கார் சொல்லுவாங்க, நீங்க பாட்டு லபலபன்னு வேட்டு போட்ட உடனே சாப்பிட்றாதீங்கம்மா, தீயன்னு சொன்ன உடனே ஷுஹூது செய்யுங்க. தேவையற்ற எஜமானாகிய அல்லாஹ் உங்களை எதுக்கு படைச்சிருக்கிறேன்டா குர்ஆன்ல? வணங்க படைச்சேங்கிறான் குர்ஆன். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். வணங்க படைச்சேன்னு சொல்லியிருக்கிறான் அல்லாஹ் தஆலா இன்சானையும் மனிதனையும். அப்ப வணங்கத்தான் படைத்தேன் என்று சொன்னால் வேற வேலை இல்லை என்று அர்த்தம். அதுதான் நம்முடைய நோக்கம். அதை மட்டும்தான் அல்லாஹ் நம்மளை எதிர்பார்க்கிறார். அப்ப ஒரு மனிதன் சிந்திக்கிறதுக்கு இங்கே வாய்ப்பு இருக்கிறது. மற்ற உயிரினங்களை வணங்க படைக்கல, அவைகளுக்கு தேவைகள் அதிகமாக இல்லை. தேவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்மளை வணங்க படைச்சேன்னு சொல்றானே, அப்ப ஓய்வு இருந்தா தானே நாம வணங்கலாம் என்று நாம் நினைப்போம். அன்பர்களே, எல்லா தேவைகளும் இருக்க வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய அந்த தன்மையை, அந்த சுபாவத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள் தான் மகான்கள், வலிமார்கள். அப்ப சர்க்கார் நாயகம் அதுக்கு விளக்கம் சொல்லும்போது சொன்னாங்க, ஒரு தேவை வச்சிருந்தா அப்ப மட்டும் நீ அல்லாஹ்வை ஞாபகம் செய்வ. எண்ணிலடங்காத தேவைகள் உனக்கு வச்சா அந்த தேவைகள் பூர்த்தியாகும் போதுதான் நீ அல்லாஹ்வை பார்ப்ப. அதனால அல்லாஹ் உன் தேவையை பெருக்குனானே தவிர, ஆக அடிமை எப்பவுமே ஞாபகத்துல இருக்கணும் என்பதற்காக அல்லாஹ் பெருக்குனானே தவிர, அவனை மறந்து இவைகளை அடைவதற்காக அல்லாஹ் உனக்கு படைக்கல அப்படின்னு சொன்னாங்க. விளக்கம் சொன்னாங்க கேட்பாங்க. அன்பர்களே, அப்ப சர்க்கார் சொல்லும்போது சொன்னாங்க, எதுலமா சுகுதாச்சின்னு கேட்பாங்க சமயம் நோம்பு திறக்க உட்கார்ந்து. அப்படி கேட்கும்போது கியாசுதீன் கேட்கும்போது இங்க இந்த சுகுதாச்சி சர்க்கார். சர்க்கார் சிரிப்பா சிரிச்சு சந்தோஷப்பட்டார். ஏதோ ஒண்ணுல சுகுதாச்சு அவருக்கு.
நண்பர்களே, அந்த தேவையை அல்லாஹ் தான் பூர்த்தி செய்தான். அந்த தோற்றத்தை கொண்டு என்ற அந்த உணர்வோடு நான் சாப்பிட்டேன்னு சொல்லும்போது அவங்க கேட்டு சந்தோஷப்பட்டாங்க. ஆகையால் நாம வாழக்கூடிய காலங்களில் அல்லாஹ்வை அதிகமாக ஞாபகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதிகமாக அல்லாஹ்வுடைய ஞாபகத்தில் ஈடுபட்ட நல்லடியாருடைய சகவாசம் சொஹபத்தை ஏற்படுத்தி கொள்ளும் போதுதான் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று பழமொழி சொல்வார்கள். அந்த நல்லடியாருடைய சகவாசத்தில் இருந்தால் அந்த நல்ல சிந்தனைகள் நமக்கு ஏற்படும். அல்லாஹ்வை மறக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை புறக்கணிக்கக்கூடியவர்கள், அலட்சியப்படுத்தக்கூடியவர்கள் மார்க்க விஷயங்களை அவருடைய சகவாசத்தில் நாம் இருக்கும்போது அது போன்ற தவறான சிந்தனைகள் தான், மறதியான சிந்தனைகள் தான் நம்மளுக்கு ஏற்படும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய நல்லடியாருடைய சொஹபத்தை ஏற்படுத்தினதில் அதில் உறுதியாக நிலைக்க செய்து அவர்கள் எந்த நோக்கத்திற்காக நம்மளை அழைத்தார்களோ, நம்மளை நெருங்கினார்களோ, நம்முடைய கரம் பிடித்தார்களோ அதன்படி வாழக்கூடிய உண்மையான மொஹிதீன்களாக நம்மளை ஆக்கி அருள் புரிவதுடன் மர்ஹூம் கியாசுத்தீன் மௌலா அவர்களுடைய மறுமை வாழ்க்கை அல்லாஹ் சிறப்பான வாழ்வாக ஆக்கி அவருடைய அந்தஸ்துகள் அல்லாஹ் தஆலா உயர்த்தி, அவருடைய பாவங்கள் அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து அவர்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த பதவிகளை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று நான் துஆ செய்தவனாக என்னுடைய சிற்றுரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.